நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, TNPL school society recruitment job 2024லேருந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. ரெகுலர் பேசிஸ் வேலை வாய்ப்புங்க, நிரந்தரமான ஒரு தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. டீச்சிங் ஃபேக்கல்ட்டி போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. Job location Karur, Trichy. Eligibility பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆஃப்லைன் மூலம் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நமக்கு இந்த வேலை வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் என்ன, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ண டேட் நம்ம டீட்டெயிலாக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா principal, English teachers, Tamil teachers, Hindi teachers, mathematics teachers, history teachers, physical education teachers, computer science teachers, dance and music teacher போஸ்ட்டுக்கான vacancy வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை அப்புறம் டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா 15 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அங்கே பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து பிரின்சிபால் போஸ்ட்டுக்கு வந்து எனி போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கணும், வித் வந்து 50% மார்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் டீச்சருக்கு வந்து பிஏ இங்கிலீஷ், எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கவங்க அந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பிஎட் முடிச்சிருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம், அதில் வந்து 50% மார்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் டீச்சருக்கு பார்த்தீங்கன்னா எம்ஏ தமிழ் முடிச்சிருக்கணும் படிச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. வித் வந்து 50% மார்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் எம்ஏ ஹிந்தி, எம்ஏ ஹிந்தி முடிச்சிருக்கவங்க, பிஎட் ஹிந்தி முடிச்சிருக்கவங்க அந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். மேத்தமெட்டிக்ஸ் டீச்சருக்கு வந்து எம்எஸ்சி மேத்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா பிஎட் மேத்ஸ் முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா போஸ்ட்டுமே வந்து 50% மார்க் இருக்கானுங்க. ஹிஸ்டரி டீச்சருக்கு வந்து எம்ஏ ஹிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும், இல்லைனா பிஎட் ஹிஸ்ட்ரி முடிச்சிருக்கணுங்க. ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸ்க்கு வந்து நீங்கள் பிபிஎட் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பேச்சுலர் ஆஃப் ஃபிசிக்கல் எஜுகேஷன் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சருக்கு வந்து பிஇ பிடெக் முடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் டான்ஸ் அண்ட் மியூசிக் டீச்சருக்கு பார்த்தீங்கன்னா bachelor degree or diploma in dance முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் 5 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சம் போஸ்ட்டுக்கு வந்து ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பிரின்சிபால் போஸ்ட்டுக்கு வந்து 55 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், இங்கிலீஷ் டீச்சர்ஸ், ஹிந்தி டீச்சர்ஸ்க்கு வந்து 40 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், Tamil teachers, mathematics teachers, history டீச்சர்ஸ்க்கு வந்து 45 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், physical education teacher, computer science teacher, dance and music டீச்சருக்கு வந்து 35 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட்டு, அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. No fees for all category. Important date, apply பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 24/2/2024 பிப்ரவரி தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 6/3/2024 மார்ச் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து, அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் name, father name, date of birth, email ID, mobile number, permanent address, உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் எல்லாமே வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணி உங்களோட ஃபோட்டோவை மேலே பேஸ்ட் பண்ணி கீழே உங்களை சிக்னேச்சரை போட்டு உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பார்த்தீங்கன்னா, Secretary and Correspondent, TNPL School Society, Kagithapuram, Pugalur Taluk, Karur District, Tamil Nadu 639136. அந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கு அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணி இந்த வேலைவாய்ப்பு வந்து நீங்கள் செக் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண அந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.